1930ல் வந்து ஒரு பிளானட்டை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த பிளானட்டுக்கு பேர் வைக்கிறது வந்து ஒரு 11 வயசு பொண்ணு. 1980லேருந்து 90களுக்குள்ளே படித்தவங்க யாரை கேட்டாலும் என்ன சொல்லுவாங்கன்னா 9 பிளானட்னு சொல்லுவாங்க. ஆனால் 2K கிட்ஸை கேட்டிங்கன்னா வந்து 8ன்னு தான் சொல்லுவாங்க. ஆமாங்க, அந்த பேர் வச்ச கோள் வந்து Pluto. இந்த Pluto ஏன் வந்து பிளானட்டாக இல்லாமல் போச்சு? ஏன் Pluto வந்து பிளானட்ன்ற ஸ்டேட்டஸை இழந்தது? அதுக்கு முன்னாடி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது IAU, international astronomical union. இவங்க தான் வந்து எது கோள், எது துணைக்கோள், எது ஸ்டார்னு சொல்லி ஒரு கோட்பாடையும் வரையறையும் வைக்கிற ஒரு அமைப்பு. சிம்பிளாக சொல்லணும்னா இவங்க ஒரு போலீஸ் குரூப். இவங்க தான் ஸ்பேஸை பற்றின எல்லா முடிவுகளையும் எடுப்பாங்க. அதே மாதிரி தான் பிளானட்ஸ் எப்படி இருக்கணும்னு சொல்லி வரையறையை செட் பண்ணுறாங்க. முதல் பாயிண்ட் என்னன்னா, ஒரு பிளானட் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு மிகப்பெரிய ஒரு கோள வடிவம் கொண்ட ஒரு நிறை, அதிக நிறை கொண்ட ஒரு பொருளாக இருக்கணும். ரெண்டாவது பாயிண்ட், இது சூரியனை மையமாக வச்சு சுற்றி வரணும். இந்த ரெண்டு பாயிண்ட்டை வச்சு தான் வந்து Pluto வை வந்து பிளானட்னு சொல்கிறாங்க. Pluto பிளானட் ஸ்டேட்டஸை இழந்ததுக்கு காரணம் கியூப்லர் அப்படின்னு சொல்லி ஒரு பெல்ட்டை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த Belt தான் காரணம். ஆக்சுவலாக வந்து இந்த பெல்ட்டை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் மூணாவதாக ஒரு பாயிண்ட் ஆட் பண்ணுறாங்க. அது என்னன்னா, ஒரு கோள் அப்படின்னு சொல்லக்கூடியதை வந்து சூரியனை வந்து நீள்வட்ட பாதையில் சுற்றி வர்றது மட்டும் இல்லாமல் அது தன்னோட பாதையை வந்து எது கூடவும் ஷேர் பண்ணிக்க கூடாது அப்படின்றது தான் அந்த மூணாவது பாயிண்ட். இந்த மூணாவது பாயிண்ட் காரணமாக தான் Pluto அதனுடைய ஸ்டேட்டஸை இழக்குது. kuiper பெல்ட்டுக்கும் Pluto வந்து பிளானட் இல்லைன்னு சொன்னதுக்கும் என்ன காரணம்னு சொன்னால், நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம், மூணாவதாக ஒரு பாயிண்ட் ஆட் பண்ணியிருக்காங்க. அதாவது தன்னோட சுற்றுவட்ட பாதையில் வந்து எதையும் வந்து ஷேர் பண்ணிக்க கூடாது. ஒரு ரோட்டில் வந்து ஒரு கார் போகுதுன்னா அந்த கார் மட்டும் தான் அந்த ரோடை யூஸ் பண்ணணும். அந்த மாதிரி நம்ம உதாரணமாக வச்சுக்கலாம். சனிக்கோளை சுற்றி ஒரு Belt மாதிரி இருக்கிறத பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி தான் நம்மளோட 9வது சுற்றுவட்ட பாதையை சுற்றி ஒரு Belt மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. அதுக்கு பேர் தான் kuiper belt. இந்த kuiper பெல்ட்ல இருந்து புதுசு புதுசாக நிறைய கிரகங்களை கண்டுபிடிக்கிறாங்க. எரிஸ், மேக் சிரீஸ் அந்த மாதிரியான நிறைய கோள்களை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் தெரியுது அதில் வந்து லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான வந்து தும்பும் தூசுமா நிறைய வந்து கோள்கள் இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அப்போ தான் வந்து விஞ்ஞானிகள் சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க, எப்படி இவ்வளோ பிளானட்ஸுக்கும் பேர் வைக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு குழப்பம் வருது. அப்போ தான் அவங்க முடிவு பண்ணி அந்த மூணாவது பாயிண்ட்டை வைக்கிறாங்க. இதுக்கும் Pluto வை வந்து பிளானட் இல்லைன்னு சொன்னதுக்கும் என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த kuiper பெல்ட்டோட ஒரு சின்ன பார்ட்டு தான் Pluto. ஆக்சுவலாக வந்து 2006 தான் வந்து Pluto வை வந்து பிளானட் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதனால தான் அதுக்கப்புறம் படித்தவங்க எல்லாரும் வந்து 8 பிளானட்னு சொல்லுவாங்க.
Pluto பிளானட் இல்லை சரி, அப்போ அதுக்கு என்ன தான் பெயர் வச்சுருக்காங்க? ஐஏயுவோட 2 பாயிண்ட்டை வந்து அது சாட்டிஸ்ஃபை பண்ணதுனால அதை வந்து dwarf planet அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது குறுக்கோள். இந்த kuiper பெல்ட்டில் இருக்கக்கூடிய சீரிஸ், எரிஸ், மேக் எல்லாமே வந்து குறுக்கோள் அப்படின்ற பட்டியலில் தான் வருது. முன்னாடியே பார்த்துருந்தோம், ஒரு 11 வயசு பொண்ணு வந்து இந்த Pluto க்கு வந்து பெயர் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி. 1930 வந்து இந்த கோள் கண்டுபிடிக்கும் போது என்ன பெயர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு டிஸ்கஷன் நடக்குது. அப்போ வந்து பப்ளிக் கிட்ட வந்து ஒப்பீனியன் கேட்குறாங்க. அப்போது ஒரு 11 வயசு பொண்ணு தான் வந்து Pluto அப்படின்னு சொல்லி ஒரு பெயரை வந்து சஜஸ்ட் பண்ணுறாங்க. அந்த பெயரை தான் செலக்ட் பண்ணுறாங்க. Pluto அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெயர் வந்து ரோம கடவுளுடைய பெயர், அதாவது இறப்பின் கடவுள்னு சொல்லுவாங்க. அவரோட பெயரை தான் வந்து இந்த கோளுக்கு பெயரை வச்சுருக்காங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இது மாதிரி நிறைய கண்டென்ட்ஸ் நம்ம சேனலில் வரப்போகுது, தொடர்ந்து பாருங்கள். பாய்.